அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். ரிஷப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணதை பாருங்க, முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். இப்போ குரு பகவான் மேஷ வீட்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ நகர்ந்து ரிஷப வீட்டுக்கு வராரு. அதாவது ஜென்ம குருவா வராரு. ரிஷப வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா 8க்குண்டான அதிபதியும் 11க்குண்டான லாபஸ்தான அதிபதியும் இப்போ உங்களுடைய ராசியில வராங்க. அதாவது ரிஷப ராசி, ரிஷப லக்னமும் எடுத்துக்கலாம். அந்த வீட்டுக்கு இப்ப குரு வராரு, ஜென்ம குருவா வராரு. அப்ப அங்க இருந்து எந்தெந்த இடம்லாம் பார்வையிடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம். இந்த பாக்குற இடம் எல்லாமே உங்களுக்கு அட்டகாசமா இருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா 8க்குண்டான அதிபதி ராசியில இருக்கும்போது எப்படிங்க அப்படின்றது அது கடைசியா பார்க்கலாம். பிளஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. நம்ம ரெண்டு விஷயமும் பார்க்க போறோம். இப்ப 5ஆம் இடம்ன்றது உங்களுக்கு புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய இடம் அது. அந்த இடத்துல ஆல்ரெடி கேது பகவான் உட்கார்ந்துருக்காரு. இப்போ அந்த இடத்த குரு பகவான் பார்வையிடுறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம், அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா கேது பகவானை பார்க்கும்போது உங்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள், முதுகு தண்டுவட பிரச்சனைகள், கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்து நிவர்த்தியை நீங்க வெளியே வருவீங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் இருந்துட்டு இருக்கும். முழங்கால், பாதம், கால் வலிகள், இல்ல காலில் பிரச்சனைகள், சர்ஜரி ஏதாவது பண்ணிருக்கலாம். அடுத்தது வயிறு சார்ந்த சில தொந்தரவுகளும் இப்போ இருந்துட்டு இருக்கும். இந்த குரு பகவான் பார்வையிடுறதுனால அந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி இங்கிலீஷ் மெடிசன் எடுக்கிறீங்க அப்படின்னா இப்போ ஹோமியோபதி, சித்தா, இந்த மாதிரி healing தெரப்பி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க எடுக்க ஆரம்பிப்பீங்க. அதுல கியூரை வெளியே வருவீங்க. பூர்வீக ஸ்தானம் நல்லா இருக்கு, புத்திரஸ்தானம் நல்லா இருக்கு. இது நாள் வரைக்கும் குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆண்டு முயற்சி பண்ணுங்க, நிச்சயம் கிடைக்கும். அடுத்து 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம். 7ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்வையிடுறதுனால இது நாள் வரைக்கும் நீங்க பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப பார்ட்னர்ஷிப்பா பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா தாராளமா பண்ணலாம். ஆனா அக்ரிமெண்ட்ல இருந்து எல்லாமே கரெக்டா நீங்க ப்ரொசீஜரா நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது லீகலா என்ன பண்ணுமோ அதை பண்ணுங்க. ஆனா கலத்திரஸ்தானமும் வலுவா இருக்கு. அப்ப இது நாள் வரைக்கும் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இப்ப திருமணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயம் திருமணம் ஆகும். இந்த ஆண்டு நிச்சயமா வந்து சுப நிகழ்ச்சிகள், சுப விஷயங்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா நடக்குங்க. ஏன்னா 7ஆம் இடம் அப்படின்றது உங்களுக்கு வரக்கூடிய மனைவியோ இல்ல கணவரோ குறிக்குது. நீங்க ஆண் பெண் எதா இருந்தாலும் சரி அவங்களதான் குறிக்குது. ஆனா நீங்க பார்த்துட்டே இருக்கீங்க, இது நாள் வரைக்கும் பார்த்துட்டு இருக்கீங்க, எந்த இடமும் செட் ஆகல வரன் அப்படின்ற போது இந்த ஆண்டு நீங்க முயற்சி பண்ணும்போது நிச்சயமா செட் ஆகும். நல்ல வரனாவே உங்களுக்கு அமையும். அதனால முயற்சி பண்ணி பாருங்க. அதே மாதிரி 7வது இடம் அப்படின்னா இரண்டாவது குழந்தை, இப்போ செகண்ட் பேபி நீங்க கன்சீவ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
அதே மாதிரி உங்களுக்கு பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது படிப்படிப்படியா குறைஞ்சி இப்போ ஒரு நல்ல நிலைமைக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது இது நாள் வரைக்கும் பேஷண்டா இருந்திருப்பீங்க. பல பிரச்சனைகளும் சிந்தனைகளும் ஓடிக்கிட்டே தான் இருக்கும் உங்க மைண்ட்ல. அதெல்லாம் வந்து குறைஞ்சி ஒரு ஆன்மீக வழி, ஆன்மீக சுற்றுலா போறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. அப்ப மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்க போகுது, ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்க போகுது. லைஃப் நல்லா இந்த வருஷம் வந்து நல்லா என்ஜாய் பண்ண போறீங்கன்னு சொல்லலாம். ரிஷபராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு சொல்லலாங்க. ரொம்ப அருமையா இருக்கு. அதே மாதிரி 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானமும் கூட. அப்ப தந்தை வழி உறவு மூலியமா உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. சொத்து பிரச்சனை இருந்தது அப்படின்னா, இது நாள் வரைக்கும் அந்த பிரச்சனைகள்லாம் இருந்தது அப்படின்னா இப்ப சுமூக நிலைமைக்கு வந்து தன் தந்தையே வந்து உங்களுக்கு சொத்து எழுதி கொடுக்குற அளவுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது பாக்கியஸ்தானம் குரு பகவான் பாக்குறாரு. அதாவது சனி வீட்டை வந்து குரு பகவான் பாக்குறாரு. இப்ப பார்க்கும்போது அதிகமா டிராவல் பண்ணக்கூடிய ஆண்டா அமையுங்க. அது ஸ்பிரிச்சுவல் டிராவலாகவும் இருக்கலாம், இல்ல ஜாலி ட்ரிப்பாகவும் இருக்கலாம். ஆனா கண்டிப்பா அதுல ஒரு ஸ்பிரிச்சுவல் இருக்கும். அதனால ஹாப்பியா நீங்க என்ஜாய் பண்ணிட்டு வரத்துக்கு உண்டான ஆண்டா இந்த ஆண்டுன்னு சொல்லலாம். ஆன்மீகத்துக்கு உண்டான ஆண்டுன்னு சொல்லலாம். ஏன்னா ஆன்மீக ஈடுபாடு அதிகமா இருக்கும். ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்களை விட கொஞ்சம் பொறுமையா போயிடுவீங்க, தாழ்ந்து போயிடுவீங்க. உங்களுடைய குணமே வந்து அமைதியா இருந்து காரியத்தை சாதிக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சில பேர் ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க கோவப்படலாம். ஏன்னா அந்த இடத்துல சூரியனோ செவ்வாயோ இருந்தாலும் கட்டாயம் உங்களுக்கு கோபம் வரும், நான் இல்லைன்னு சொல்லல. அந்த இடத்துல வந்து குருவோ சந்திரனோ உங்க லக்னத்துல இருக்கும்போது சாஃப்ட் நேச்சரா தான் இருப்பீங்க. அதே சந்திரன் இருக்கும்போது ரிஷபராசியா இருக்கும்போது எதுனாலும் ஸ்பீடா செய்வீங்க. எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி ஸ்லோவா பண்ண மாட்டீங்க, லேசினஸா இருக்க மாட்டீங்க, ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க, எல்லா வேலையும் செய்வீங்க. ஒரு இடத்துல உங்களை உட்கார சொன்னா உட்கார மாட்டீங்க, ரவுண்ட்ஸ்லயே இருப்பீங்க. இப்போ ஜென்ம குருவை பார்க்கலாம். இப்ப நல்ல விஷயங்கள்லாம் பார்த்துட்டோம். இப்ப ஜென்ம குரு அப்படின்னா 8க்குண்டான அதிபதி அங்க லக்னத்துக்கு வரதுனால காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது மர்மஸ்தானம்னா யூரினரி இன்ஃபெக்ஷன், யூரினரி பிளேடர்ல ப்ராப்ளம், ஆசன வாயில பிரச்சனைகள், இதெல்லாம் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு உண்டான மெடிசன்ஸ், அதுக்கு உண்டான ஃபுட், ஃபைபர் ஃபுட், இது மாதிரிலாம் எடுத்துக்கோங்க. இந்த டைம்ல வந்து இந்த பீரியட்ல கண்டிப்பா உங்களுக்கு தேவை. ஏன்னா 8க்கு உண்டான அஷ்டமாதிபதி லக்னத்துக்கு ராசிக்கு வராரு குரு பகவான். அதனால இந்த சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் கண்டிப்பா இருக்கும். அதுக்கு நீங்க ஹாஸ்பிட்டல் போய் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனா அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, மாதம் ஒரு முறை நீங்க என்ன கிழமையில பிறக்குறீங்களோ, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், எந்த கிழமையாலும் நீங்க பிறந்திருக்கலாம் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும். அந்த கிழமையில நீங்க வியாழக்கிழமையில உதாரணத்துக்கு பிறந்திருக்கீங்க, அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு ஒவ்வொரு மாதமும் அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. ஒரு 11 பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. இந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் மன ரீதியான பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி தியானம் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் அமைதியா உட்காந்து ஓம் சாண்டிங் போடுங்க. கூகுள்ல நிறைய இருக்கு உங்களுக்கு. ஓம் சொல்லி போட்டீங்கன்னாவே நிறைய வந்துடும் மெடிடேஷன். ஒரு 10 நிமிஷம் உட்காந்து அதை ரிலாக்ஸ்டா கேளுங்க. அதாவது கண்ணை மூடிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணை திறந்துட்டே நீங்க அதை கேட்கலாம். நீங்களும் கூட சேர்ந்து அந்த ஓமை வந்து சொல்லிட்டு வாங்க. சொல்லும் போது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிரும், உங்களுக்கு மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கும். உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் நான் சொல்லிட்டேன். ஆனா அதை உங்களுக்கு நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான விஷயங்களும் இப்ப நான் சொல்லிட்டேன். அன்னதானம் நிச்சயமா பண்ணணும். 11 பேருக்காவது நீங்க அன்னதானம் கொடுத்துட்டு வரணும். அதே மாதிரி 11 கோடி லாபஸ்தானாதிபதி லக்னத்துல இருக்கிறதுனால ராசிக்கே வர்றதுனால உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். தொழில முன்னேற்றங்கள் இருக்கும். நிறைய லாபங்கள் எடுப்பீங்க, தொழில் முன்னேற்றங்கள் நடக்கும். பார்ட்னர்ஷிப்பா பிசினஸ் பண்றீங்கன்னா பெரிய அளவுக்கு அச்சீவ் பண்ணுவீங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் நடக்கும். வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும். இந்த ஆண்டு வந்து நீங்க வெளிநாட்டு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் கண்டிப்பா கிடைக்கும். பாஸ்போர்ட், விசா எல்லாமே ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஆண்டு 2025 வரைக்கும் நான் சொல்றேன் உங்களுக்கு, ஒரு ஆண்டு, இந்த ஆண்டுல இருந்து அடுத்த ஆண்டுக்குள்ள கண்டிப்பா இதெல்லாம் நடக்கும். அதனால உங்களுடைய திங்கிங் எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு தான் நீங்க திங்க் பண்ணுவீங்க. அச்சீவ் பண்றதுக்கு உண்டான, அதாவது கோலை வந்து அச்சீவ் பண்றதுக்கு உண்டான விஷயங்களை இப்ப நீங்க இறங்குறது ரைட் டைம்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு உண்டான காலகட்டம் இது. ஹெல்த் இஷ்யூஸ் தான் நான் சொல்லியிருக்கேன். ஆனா அது மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மர்ம உறுப்புகளால பிரச்சனைகள் வரும். இதுல மட்டும் கவனம். மற்றபடி உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்திலும் நல்லா இருக்கு. இப்போ 5ஆம் இட புத்திரஸ்தானம் நல்லா இருக்கு, 7ஆம் இட கலத்திரஸ்தானம் நல்லா இருக்கு, வீட்டுல கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கு, ஃபேமிலியோட சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்றதுக்கு ஒரு இடத்துக்கு நீங்க போயிட்டு வருவீங்க. அது அப்ராட் ட்ரிப்பா இருக்கலாம், இல்ல அதர் ஸ்டேட்டா இருக்கலாம். கட்டாயம் நீங்க போறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த ஆண்டு இருக்குங்க. ஏன்னா 9ஆம் இட பாக்கியஸ்தானத்தையும் குரு பகவான் பாக்குறாரு. இப்ப பாக்குற இடம் வந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க. அதனால இந்த ஆண்டு எந்த விதமான முயற்சி செய்தாலும் வெற்றி நிச்சயம். ஆனா பார்த்து பொறுமையா பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ஜனகால ஜாதகத்துல இப்போ என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்குன்றதையும் பாருங்க. உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது அருகாமையில ஏதாவது ஜோதிடர் இருந்தாங்கன்னா கண்டிப்பா கன்சல்ட் பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏன்னா உங்க தசா புத்திக்கும் இப்ப நான் சொல்லக்கூடிய பலன்களும் இந்த குரு பகவான் இருக்கிற இடமும் உங்களுக்கு எப்படி இருக்கு உங்க ஜாதகத்துல அப்படின்றத ஒரு முறை பார்த்துக்கோங்க. என்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். வெற்றி நிச்சயம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.